ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் உண்டியலை உடச்சி எவ்வளோ பைசா இருக்குன்னு சொல்லி எண்ணுறதுக்காக நாங்கள் உண்டியலை உடச்சாச்சு. அம்மா, தங்கச்சி, நான் மொத்தம் 3 பேரும் நாங்கள் இந்த பணத்தை சேமித்து வச்சோம். இதில் அதிகமாக இருக்கிறது வெறும் 200 நோட்டு தான். ஏன்னா நாங்கள் போடும் போதே சொல்லிட்டோம், ஒரே பைசாவாக சேர்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணோம், 200 ரூவாயா அதிகமாக சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நான் பாதி பாதியாக பிரிச்சுட்டேன். இப்போ நான் எண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். இந்த பணம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், எங்கள் தங்கச்சி பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டா, அவளுக்காக ஏதாவது செய்யலாம் அப்படின்றதுனால நாங்கள் வந்துட்டு இதை பணத்தை வந்து பிரித்து உண்டியலை உடச்சி பிரித்து எண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் எண்ணிக்கிட்டே இருந்தேன், எனக்கா மூச்சு விட முடியல. அப்படியே தம் கட்டி எண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 500 நோட்டு கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 200 நோட்டு ஃபுல்லாக எண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையுமே எண்ணிக்கிட்டே இருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணி இப்போ இது வந்து 10,000 எண்ணிட்டேன். அந்த 10,000த்தை எண்ணதை தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு அடுத்தது மீதி உள்ள பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம அடுத்தது இந்த மீதி உள்ள பணத்தை இப்போ நம்ம எண்ணுவோம். எண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எவ்வளவோ பைசா எண்ணுறோம், ஆனால் எனக்கு அவ்வளோவா கணக்கெலாம் அவ்வளோவா தெரியாது. ஏதோ ஓரளவுக்கு எண்ணுனேன். ஆனால் ஏதோ கரெக்டாக எண்ணிட்டேன், ஒன்றும் தப்பாலாம் இல்லை, கரெக்டாக எண்ணிட்டேன். அது ஒரு 10,000, இது ஒரு 10,000, ஆக மொத்தம் 20,000 இருக்குது. இப்போ நம்ம மீதி உள்ள பணத்தையும் எண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். இப்போ அடுத்தது மீதி உள்ள பணத்தையும் எண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மா கூட கேட்டாங்க, ஏன் இதெல்லாம் எண்ணி வீடியோ போட்டுட்ருக்க என்கிட்ட. இல்லைம்மா சும்மா தான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி சரி போடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த கட் பண்ணிலாம் எடுக்க தெரியல. அதனால் நான் பக்கத்தில் இருந்துட்டு சொல்லி சொல்லி கொடுத்தேன், அம்மா கட் பண்ணுங்கம்மா கட் பண்ணுங்கம்மான்ட்டு பிட்டு பிட்டா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அம்மா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அது ஒரு 5,000 ரூபா. அடுத்தது மறுபடியும் வந்துட்டு 100 நோட்டு கொஞ்சம் வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து எண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து ஒரு 900 ரூவா இருந்துச்சு. அப்போ ஆக மொத்தம் 25,900 ரூவா நாங்கள் வந்துட்டு சேர்த்துருக்கோம். பரவாயில்ல, ஏதோ பாப்பாவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு செஞ்சுட்டு நகை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்கிறதுக்காக தான் இந்த உண்டியலை உடச்சி எண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி, நாங்கள் நல்லபடியாக போய் நகை எடுத்துகிட்டு வந்து பாப்பாவுக்கு போட்டுட்டோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் கூட ஆடம்பரத்துக்கு போடல, சும்மா இதுக்காக தான், ஃபன்னுக்காக தான் போட்டேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.